திரு அரங்க மகாதேவன் அவர்கள் சென்னையை பூர்வீகமாக கொண்டவர். சென்னை பல்கலைக்கழகத்தில் பொருளியல் பட்டம் பெற்றவர். சென்னை சட்டக்கல்லூரியில் சட்டப்படிப்பை முடித்தவர். பள்ளி கல்லூரி காலம் முதலே கலை இலக்கியத்தின் பால் ஈடுபாடு கொண்டு அதன் நுட்பம் அறிந்து பல்வேறு அறிஞர்களின் பாராட்டை பெற்றவர். சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசின் கூடுதல் அரசு வழக்கறிஞராகவும் இந்திய அரசின் மூத்த நிலை வழக்கறிஞராகவும் 11,000க்கும் மேற்பட்ட வழக்குகளை நடத்தியுள்ளார். 2003 அக்டோபர் 25 சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்டதிலிருந்து சமத்துவம், ஆண் பெண்களுக்கு அதிகாரம், மூன்றாம் பாலின உரிமைகள், இயற்கை விவசாய நிலங்கள், கோயில்கள், கலை செல்வங்கள் பாதுகாப்பு, சிலை மீட்பு இவற்றோடு திருக்குறளை பாடத்திட்டத்தில் சேர்த்தல் முதலான வழக்குகளில் இன்றியமையாத தீர்ப்புகளை வழங்கியவர் இவர். சமய, அற, சமுதாய இலக்கியங்களில் மிக்க ஈடுபாடு கொண்டவர். நுட்பமாக படிப்பதோடு அல்லாமல் தெளிவாக பேசும் திறம் பொருந்தியவர். சங்க இலக்கியம், பக்தி இலக்கியம், இக்கால இலக்கியம் என அனைத்தையும் ஆழ்ந்து பேசும் மதிநுட்பம் உடையவர். பல நூறு மேடைகளை கண்டவர். ஏறும் மேடைகள் அனைத்திலும் தமிழையும் அதன் சிறப்பையும் பறைசாற்றிக் கொண்டிருப்பவர்.
புத்தகங்களை நேசிக்காத மக்கள் ஒரு நாட்டிலே இருப்பார்களேயானால் அந்த நாடு ஒரு பாரம்பரியம் மிக்க நாடாக மாறுதல் கடினம் என்பதாக பல்வேறு அறிஞர்களும் பதிவு செய்திருக்கிறார்கள். புத்தகங்களை நேசிக்கக்கூடிய ஆர்வலர்கள் ஆகிய உங்கள் அனைவரோடும், அன்பர்களாகிய உங்கள் அனைவரோடும் கலந்து கொள்வதில் ஆக பெரும் மகிழ்ச்சி. பேராசிரியர் ஆ. இரா வெங்கடாச்சலபதி The Province of the Book என்ற ஒரு நூலை எழுதினார். ஆசிரியர் இ. சுந்தரமூர்த்தி பதிப்பியல் சிந்தனைகள் என்கிற ஒரு நூலை தந்தார். பேராசிரியர் ஆ. சிவசுப்பிரமணியம் புத்தக பெருநிலம் என்கிற ஒரு அற்புதமான கட்டுரையை வடித்தார். புத்தகம் பேசுகிறது என்கிற ஒரு புத்தகத்தினுடைய மலர் ஒன்று 10-15 ஆண்டுகளுக்கு முன்பு வெளியிடப்பட்டது. அந்த முழு மலரும் ஆயிரா வெங்கடாசலபதி எழுதிய அந்த நூல், பேராசிரியர் சுந்தரமூர்த்தி எழுதிய அந்த நூல், ஆ. சிவசுப்பிரமணியம் தந்த அந்த கட்டுரை, புத்தகம் பேசுகிறது என்கிற நூலுக்கான ஆண்டு மலர், இவை அனைத்துமே எதை பற்றி விளக்கமாக குறிப்பிடுகிறது என்ற ஒரு கேள்வியை எழுப்பினால், உலகத்தின் எந்த நாட்டிற்கும் சற்றும் குறைவில்லாத, அதே சமயத்தில் அவற்றை தாண்டக்கூடிய அற்புதமான படைப்புகளை தந்த நம் முன்னோர்கள் தாங்கள் வடித்தெடுத்த படைப்புகளை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்கிற மிகப்பெரிய அவாவின் காரணமாக எந்த விதமான வசதிகளும் இல்லாத அந்த காலகட்டத்தில் அந்த படைப்புகளை ஓலை சுவடிகளிலே பதிவு செய்தார்கள். இந்த ஓலை சுவடிகளிலே இருக்கக்கூடிய படைப்புகளை காலகாலமாக தேடிச் சென்று தெரு தெருவாக அலைந்து பல்வேறு இல்லங்களுக்கு சென்று அங்கிருக்கக்கூடிய ஓலைச்சுவடிகள் இருக்கிறதா, அவை இருந்தால் அவற்றை எமக்கு தாருங்கள், படியெடுத்து விட்டு தருகிறோம் என்றெல்லாம் பேசி அவர்களால் உதாசீனப்படுத்தப்பட்டு, ஏன் அவர்களால் தாக்கப்பட்டும் கூட உ.வே. சாமிநாத ஐயரும், சீவை தாமோதரம் பிள்ளையும், ராகவையங்காரும், மு. அருணாச்சலமும், வையாபுரி பிள்ளையும், மறைமலை அடிகளும், ஆறுமுக நாவலர் போன்ற மிகச்சிறந்த அறிஞர்கள் எல்லாம் அந்த படைப்புகளை தேடி எடுத்து அவற்றை பதிப்பிக்கக்கூடிய அற்புதமான ஒரு காரியத்தை நமக்காக செய்தார்கள். வரலாற்றை அறிந்து கொள்ளாத மனிதன், வரலாற்றை புரிந்து கொள்ளாத மனிதர்கள், வரலாற்றை பதிவு செய்ய வேண்டும் என்கிற சிந்தனை இல்லாத அறிஞர்கள் எல்லாம் ஒரு நாட்டினுடைய புகழை எடுத்துச் செல்லக்கூடியவர்கள் என்று நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. வரலாறு ஆக சிறந்த ஒரு விஷயம். நீங்கள் இருக்கக்கூடிய மாநிலத்தில், இருக்கக்கூடிய நாட்டில் மட்டுமே உங்களுக்கான அடையாளம் சிறந்ததாக இருக்கும். உங்களுக்கு தெரியாத ஒரு மொழி, நீங்கள் அறியாத மொழி பேசக்கூடிய ஒரு மண்ணை நீங்கள் மிதித்தால் உங்களுக்கான அடையாளம் அந்த கணத்திலேயே உங்களை விட்டு விலகிச் செல்லும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மொழியையும் மண்ணையும் நேசித்து அந்த மொழி சார்ந்த அற்புதமான படைப்புகளை உணர்ந்து அந்த படைப்புகளை கொண்டு நமது சந்ததியினருக்கு சேர்க்க வேண்டும் என்கிற அடிப்படையில்தான் முன்னர் குறிப்பிட்ட அத்தனை அறிஞர்களும் தங்கள் வாழ்க்கையை அவற்றிற்காக கொண்டு சேர்த்தார்கள், அர்ப்பணித்தார்கள். இப்படி நமக்கு கிடைத்ததுதான் தமிழிலே எழுதப்பட்ட அற்புதமான பொக்கிஷங்கள், சமஸ்கிருதத்திலே வடிக்கப்பட்ட பல்வேறு படைப்புகள். இவைகள் அனைத்தையும் பதிப்பிப்பதற்கு அவர்கள் என்ன பாடுபட்டார்கள், அவர்கள் அடைந்த துன்பங்கள் என்ன, எப்படி வடிக்கப்பட்ட ஒரு படைப்பை அதன் தரம் குறையாமல், பொருள் குறையாமல், பொருள் மாறாமல் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்று அவர்கள் பட்ட பாட்டையெல்லாம் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய முன்னுரைகளின் மூலமாக நம்மால் அறிந்து கொள்ள முடியும். இப்படிப்பட்ட மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் நாம். அற்புதமான படைப்புகளை தந்த இந்த மண் உலகத்தின் சிந்தனை இதுதான் என்று அறுதியிட்டு சொன்னால், அந்த சிந்தனையின் அளவை தாண்டி செல்லக்கூடிய அளவிற்கு மொழியினுடைய வளமும் சிந்தனையின் சிறப்பும் படைப்பு ஆற்றலும் மிக்க மண். இப்படி எழுந்த இந்த மண்ணிற்கான படைப்புகள் அனைத்தும் ஒரே காலகட்டத்தில் கிடைத்தனவா? அனைத்தும் முறையாக பாதுகாக்கப்பட்டனவா? அனைத்தும் நம்மிடையே இன்றும் இருக்கிறதா என்ற கேள்வியை நீங்கள் எழுப்பினால் அதற்கான ஒரு பதில் ஒரு சிறு பாடலாக வரும். அந்த பாடல் என்ன சொல்கிறது என்றால், பொருநையில் பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து தீயிலே நின்று நீரிலே பயின்ற பாவை என்கிறது அந்த பாடல். இந்த பாடலின் பொருளை பாருங்கள். பொருநையில் பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து தீயிலே நின்று நீரிலே பயின்ற பாவை. மிக எளிமையாக சொல்ல வேண்டும் என்றால், தீயிலிட்டும் நீரில் செலுத்தப்பட்டும் அழிந்து போன படைப்புகள் இந்த மண்ணில் ஆயிரக்கணக்கானவை என்பதுதான் இந்த பாடலின் பொருள். அந்த காலகட்டத்திலே அறியாமையின் காரணமாக ஓலைச்சுவடிகளை நெருப்பிலிட்டு எரித்தார்கள். ஆறுகளிலும் குளம் குட்டைகளிலும் சென்று எரிந்தார்கள், தூர எரிந்தார்கள். நாம் இழந்தவை சாதாரணமானவை அல்ல. அறிவு செல்வத்தை இழக்கக்கூடியவர்களுக்கு அதை காட்டிலும் மிகப்பெரிய இழப்பு எதுவென்று கேட்டால் இல்லை என்ற பதிலை தாராளமாக நம்மால் தர முடியும். மயிலை சீனி வேங்கடசாமி என்பவர் ஒரு நூலை எழுதினார். அந்த நூலின் பெயர் மறைந்து போன தமிழ் நூல்கள். யோசித்து பாருங்கள், மறைந்து போன தமிழ் நூல்கள் என்கிற ஒரு புத்தகத்தையே எழுதக்கூடிய அளவிற்கு அத்தனை ஆயிரக்கணக்கான பொக்கிஷங்களை நாம் இழந்திருக்கிறோம். இப்படிப்பட்ட பொக்கிஷங்களை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே பல்வேறு அறிஞர்கள், புலவர்கள் தங்கள் வாழ்க்கையை அவற்றிற்காக அர்ப்பணித்தார்கள். பல புரவலர்கள் அதற்காக தங்கள் செல்வங்களை வழங்கினார்கள். பர்மாவில் சேர்த்த சொத்தையெல்லாம் கொண்டு வந்து தமிழ் மண்ணிலே புத்தகங்களுக்காக அவற்றை பயன்படுத்திய காரைக்குடி செட்டியார்கள் அதிகம். அவர்களுடைய தொண்டு பதிப்பு துறையிலே அதிகம். இந்த புரவலர்கள், ஜமீன்தார்கள், பல்வேறு பிரபுக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த புத்தகங்களை பதிப்பிக்க வேண்டும் என்கிற ஈடுபாட்டோடு இவற்றையெல்லாம் தேடி எடுத்து பதிப்பித்தார்கள் என்பது ஒரு பகுதி. இன்னொரு பகுதி, இதுவரை அச்சில் ஏறாத ஆயிரக்கணக்கான ஓலைச்சுவடிகள் உள்ளன.
பேராசிரியர் சுந்தரமூர்த்தி எழுதிய பதிப்பியல் சிந்தனைகள் என்கிற அந்த புத்தகத்திலே இருக்கக்கூடிய விஷயங்களை படித்தால் விக்கித்து போகக்கூடிய அளவிற்கு அற்புதமான விஷயங்களை தந்து எத்தனை ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் இன்னும் வரவேண்டியிருக்கிறது என்கிற சிந்தனையை துவக்கி ஏற்கனவே பதிப்பித்திருக்கக்கூடிய புத்தகங்களை இனி பதிப்பிக்க வேண்டிய முறையை பற்றி பாடபேதங்களை அகற்றி உண்மை பொருளை நாம் அனைவரும் அறிந்து கொள்ளக்கூடிய வகையிலே அந்த புத்தகங்கள் மீட்டுருவாக்கம் செய்யப்பட வேண்டும், அந்த ஓலைச்சுவடிகள் அனைத்தும் பதிப்பை காண வேண்டும் என்கிற இயக்கத்தை அந்த நூலிலே அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். கல்கத்தாவிலே இருக்கக்கூடிய தேசிய நூலகத்திலே அங்கு சென்று பார்த்தபோது 2943 ஓலைச்சுவடி கட்டுக்கள் இருக்கின்றன. 2943 ஓலைச்சுவடி கட்டுகளுமே இலக்கணம் சார்ந்ததாக, இலக்கியங்கள் சார்ந்ததாக, பல்வேறு பகுதிகளை பல்வேறு விதமான விஷயங்களை தொட்டு செல்லக்கூடிய பொக்கிஷங்களாக அந்த நூலகத்திலே இன்றைக்கும் அவை வைக்கப்பட்டிருக்கின்றன. அதில் ஒரு சில குறிப்புகளை பற்றி ஆராய்ந்து பார்க்கிற பொழுது அதிசயமான சில விஷயங்கள், உண்மைகள் வெளிவருகின்றன. பாருங்கள், திருக்குறளுக்கு பல்வேறு உரைகள் உண்டு. எத்தனையோ பெரிய அறிஞர்கள் உரை எழுதியிருக்கிறார்கள். நீங்கள் பரிமேலழகரிலிருந்து துவங்கி மணக்குடவர் தந்திருக்கிறார், நாமக்கல் கவிஞர் தந்திருக்கிறார், மூவா தந்திருக்கிறார், நூற்றுக்கணக்கானவர்கள் உரை எழுதியிருக்கிறார்கள் திருக்குறளுக்கு. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கு நல்லாற்றின் நிற்ற துணை என்பது ஒரு குறள். இந்த குறளுக்கு உரை எழுத முடியாது என்பதாக பதிவு செய்தவர்களும் இருக்கிறார்கள். இந்த குறளை பகுத்து பார்த்தால், பதம் பிரித்து பார்த்தால் அது தரக்கூடிய பொருளை இந்த ஒரு குறளை வைத்து ஒரு புத்தகம் எழுதிவிட முடியும் என்று பதிவு செய்த ஆசிரியர் ஒருவர் இருக்கிறார். இதை போல பரமசிவம் முதலியார் என்பவர் திருவேங்கட வெண்பா என்கிற ஒரு நூலை எழுதியிருக்கிறார். திருக்குறள் விருத்தம் என்கிற ஒரு நூலை எழுதியிருக்கிறார். இது ஓலைச்சுவடியில் இருக்கிறது. இந்த ஓலைச்சுவடியில இருக்கக்கூடிய திருக்குறள் பற்றிய இந்த இரண்டு படைப்புகளுமே இதுவரை அச்சாகவில்லை. வஉசி தன் வாழ்க்கையிலே திருக்குறளுக்கு ஒரு வரியிலே உரை எழுதி பார்த்தார். அவர் எழுதி பார்த்ததற்கும் பல ஆண்டுகளுக்கு முன்பு ஓலைச்சுவடியிலே பதிப்பிக்கப்பட்ட இந்த உரையும் ஒரு வரியிலே இருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்ன அந்த குறட்பாவை போல இந்த குறட்பாவிற்கு ஒரு விதமான விளக்கத்தை தருவது இயலாது என்கிற நிலைமையிலே இருந்து பல்வேறு விளக்கங்கள் கொள்ளக்கூடியதாக திருக்குறள் ஒரு அற்புதமான பொக்கிஷமாக மாறி நிற்கிறது என்பதை அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அவை அச்சேரவில்லை. 2943 ஓலைச்சுவடிகளிலே ஜோதிடம் பற்றிய, இலக்கணம் பற்றிய அகராதிகள், நிகண்டுகள், பல்வேறு விதமான படைப்புகளாக அவை எழுந்து நின்றாலும் அந்த படைப்புகளை பதிப்பித்து அந்த தமிழ் கூறும் நல்லுலகிற்கு வழங்க முடியும் என்றால், இதுவரை கிடைத்திருக்கக்கூடிய பொக்கிஷங்களை காட்டிலும் இன்னும் ஆகச் சிறந்த பொக்கிஷங்களை இந்த மண் அடையும். பாருங்கள், புறநானூற்றிற்கு உரை எழுதுகையிலே உவே சாமிநாத ஐயர் ஒரு நீண்ட ஒரு உரை எழுதியிருப்பார். எப்படி அந்த சுவடிகளை அவர் தேடி சேகரித்தார், எப்படி அவற்றை படித்தார், அந்த பாடல்களை எவ்வாறு அறிந்து கொள்ள முடியும், அந்த பதங்களை எப்படி பிரிக்க வேண்டும். புறநானூற்றிலே ஒரு மன்னனாக வாழ்ந்தவன் பாண்டியன் அறிவுடை நம்பி என்பது அவனுடைய பெயர். அந்த மன்னன் ஒரு சாதாரணமான ஒரு மனிதனின் மனநிலையிலே இருந்து ஒரு பாடலை எழுதியிருப்பான். படைப்பு பல படைத்து பலரோடு உண்ணும் உடை பெறும் செல்வரே ஆயினும் இடைப்பட குறுகுறு நடந்து சிறுகை நீட்டி இட்டும் தொட்டும் கவ்வியும் துழந்தும் மெய்யுடை அடிசில் மெய்ப்பட விதிர்த்தும் மயக்குறும் மக்களை இல்லோர்க்கு பயக்குறையில்லை தாம் வாழும் நாளே என்று ஒரு பாடலை எழுதியிருப்பான். இவன் ஒரு மன்னன். அந்த காலகட்டத்திலே வாழ்ந்த ஒரு மன்னனுக்கு எப்படிப்பட்ட அறிவின் விஸ்தீரணம் இருந்திருக்கிறது என்பதை நினைத்து பாருங்கள். தமிழை நேசித்த பல்வேறு அறிஞர்களும் இந்த பாடலை கண்டு வியந்து போகிறார்கள். இந்த பாடலின் பொருள், படைப்பு பல படைத்து பலரோடு உண்ணும் உடை பெறும் செல்வரே ஆயினும். பல்வேறு விதங்களிலே செல்வத்தை சேர்த்து தனக்கு வேண்டப்பட்டவர்களை அழைத்து விருந்தளித்து மகிழக்கூடிய செல்வ நிலையிலே இருக்கக்கூடியவர்கள் ஆனாலும் இடைபட குறு குறு நடந்து சிறுகை நீட்டி இட்டும் தொட்டும் கவ்வியும் துழன்றும் மெய்யுடை அடிசில் மெய்ப்பட விதிர்த்தும் மயக்குறு மக்களை இல்லோர்க்கு பயக்குறைவில்லை தாம் வாழும் நாளே.
சத்தமா பேசாதீங்க. இன்னும் கொஞ்ச நேரம் தான் தருவாங்க. சரி, அப்போ கால் பண்றேன்.
இது பாடல்.
ஆ.
அப்படி விருந்தளித்து மகிழ்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையிலே, அந்த விருந்து நடந்து கொண்டிருக்கையிலே ஒரு சிறு குழந்தை அந்த இடத்திலே ஓடி வந்து இவர்தான் என்று அறியாமல் எந்த இலையில் வேண்டுமானாலும் இருக்கக்கூடிய உணவை எடுத்து தன் மீது பூசிக்கொண்டு எதிரிலே இருக்கிறவர் மீது எறிந்தாலுமே அந்த குழந்தையின் அந்த நடவடிக்கை மிகவும் ரசிக்கத்தக்கதாக இருக்கும்.
ஓகேவா?
இதுதான் வாழ்க்கை என்று அந்த பாடலை ஒரு மன்னன் எழுதுகிறான். ஒரு மன்னனுடைய நடவடிக்கைகள், மன்னனின் சிந்தனை, மன்னனுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும்? அவன் ஒரு சாதாரண மனிதனாக இருந்து பார்த்து அவன் அதை சிந்தித்திருக்கிறான் என்பதை உ.வே. சாமிநாத ஐயர் மிகவும் அழகாக சுவைப்பட எழுதியிருப்பார். இதற்கு புலியூர் கேசியன் சற்று மாறுபட்ட விதத்திலே ஒரு உரை தந்திருப்பார். ஆக ஒரு பாடல் அல்லது ஒரு குறள் பல்வேறு உரையாசிரியர்கள் பல்வேறு விதத்திலே பல விதங்களிலே சிந்தித்து பார்த்து ஒரு பாடலுக்கு பல விதங்கள் தரக்கூடிய பொருளை தந்து அந்த படைப்பின் உன்னதத்தை நாம் அனைவரும் ரசிக்க வேண்டும் என்கிற விதத்திலே நமக்கு வழங்குகிறார்கள் அல்லவா? அது அறிவின் உச்சம். உணர்ந்து ரசிக்கக்கூடியவர்களுக்கு இது ஏதோ ஒரு பாடல் என்கிற விதத்திலே தெரியாமல் அந்த பாடலின் சிறப்பை உள்வாங்கியவர்களுக்கு வாழ்க்கையின் எளிமையும் இனிமையும் புரியும். என்ன செல்வங்கள் இருந்தாலும் என்ன சொத்து சேர்த்தாலும் நீங்கள் அந்த குழந்தைகளோடு குடும்பத்திலே அமைதியாக மகிழ்ச்சியாக கடக்கக்கூடிய வாழ்க்கை இருக்கிறதே, அந்த வாழ்க்கை தான் சிறந்தது என்பதாக அவன் பதிவு செய்வான். இதை போலவே இன்னொரு பாடல் இருக்கிறது. அதழ் எறிந்தன் நடுவன் களரின் ஒருவன் ஆட்டும் புல்வாய் போல ஓடி உய்தலும் கூடுமன் ஒக்கல் வாழ்க்கை தற்குமா காலே என்பது இந்த பாடல். இந்த பாடலை எழுதியவர் ஓரேலுழவர் என்கிற ஒரு புலவர். அதழ் எறிந்தன் நடுவன் களரின், தன்னை துரத்தக்கூடிய வேடனிடமிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று ஓடி அலையக்கூடிய ஒரு மான், ஒரு பரந்துபட்ட ஒரு வெளியிலே ஒரு மான் துரத்தக்கூடிய வேடனிடமிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருக்கிறது. அதழ் எறிந்த நடுவன் களர், பரந்துபட்ட வெளி, ஒருவன் நாட்டும் புல்வாய் போல ஓடி உய்தலும் கூடுமன். அப்படி இப்படி ஓடி தப்பித்துக் கொள்ளலாம், உயிர் பிழைக்கக்கூடும். அடுத்த வரக்கூடிய வரியை பாருங்கள். ஒக்கல் வாழ்க்கை தற்குமா காலே என்று போட்டார். இப்படிப்பட்ட வாழ்க்கையை கடத்தி செல்வது எனக்கும் சாத்தியமாகத்தான் இருக்கிறது. வாழ்க்கையில் பல்வேறு துன்பங்கள் இருக்கின்றன. அந்த துன்பங்களை எல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையை நகர்த்தி செல்லத்தான் வேண்டியிருக்கிறது. ஆனாலும் இது ரசிக்கத்தக்கதாக இருக்கிறது என்று ஒருவர் உரையாடுகிறார். இந்த உரைக்கு மாற்றாக ஒருவர் மற்றும் ஒரு உரை தருகிறார். இப்படி பாட பேதங்கள் இருந்தாலுமே இந்த படைப்பினுடைய அடிப்படை அம்சம் என்னவென்றால் அவை நமக்கு தரக்கூடியது அறிவின் விஸ்தீரணம். ஒரு படைப்பை உணர்ந்து ஒரு மண்ணுக்கான வாழ்க்கையை பதிவு செய்த படைப்பாளிகளின் மன சிந்தனை, மன ஓட்டத்தினுடைய அளவை புரிந்து அது தரக்கூடிய இன்பத்தை அடையக்கூடியதுதான் சமுதாயத்திலே வேறு விதங்களிலே அதனுடைய தாக்கம் நிலை பெற்றதாக இருக்கும் என்பதாக பதிவு செய்தவை இந்த படைப்புகள். இதை போல பிரான்ஸ் தேசத்திலே அங்கிருக்கக்கூடிய நூலகத்தில் ஆயிரக்கணக்கான ஓலைச்சுவடிகள் இருக்கிறது என்று 7/5/1891 ஆண்டு உ.வே. சாமிநாத ஐயருக்கு வின்ஸ்டன் என்கிறவர் ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்தை பார்த்து அவர் விக்கித்து போனார். இது ஒரு உதாரணம். எப்படி கல்கத்தாவிலே இருக்கக்கூடிய நூலகத்திலே, தேசிய நூலகத்திலே 2943 ஓலைச்சுவடி கட்டுகள் இருக்கிறதோ, பிரான்சிலே அப்படி இருக்கிறது. உலகத்தின் பல்வேறு நாடுகளிலே தமிழ் படைப்புகள் ஓலைச்சுவடிகளாக இன்னும் பதிவு செய்யப்படாத படைப்புகளாக இருக்கின்றன. இதுதான் இன்றைய மாலை உங்களுக்கு தரக்கூடிய செய்தி. கிராமங்களிலே இருக்கக்கூடியவர்களுக்கு, நம் உறவினர்களுக்கு பல்வேறு வீடுகளிலே ஓலைச்சுவடிகள் இருக்கக்கூடும், படைப்புகள் சார்ந்த பல்வேறு தரவுகள் இருக்கக்கூடும். அவற்றை எல்லாம் சேர்த்து, அவற்றையெல்லாம் கொணர்ந்து பதிப்பித்து, இதுவரை சொல்லப்பட்ட விஷயங்களை தாண்டி இனி சொல்லப்படாத விஷயங்களை பதிப்பித்து இந்த உலகத்திற்கு கொண்டு சென்றால் சிந்தனையின் உச்சத்தை தொட்ட மண்ணிற்கானவர்கள் நாம் என்பதை அறிய தந்து பெருமிதம் கொள்ளலாம். எத்தனையோ விதமான நூல்கள், சோதிடத்தின் உச்சம் தொட்ட பல்வேறு படைப்புகள் இன்னும் பதிவு செய்யப்படவில்லை என்பதாக பேராசிரியர் சுந்தரமூர்த்தி அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். ஆதிரை பரணி கார்த்திகை ஆயில்யம் முப்பூரம் கேட்டை தீதுரு சோதி விசாகம் சித்திரை மகமீராரும் மாதனம் கொண்டோர் தாரார் வழிநடைப்பட்டோர் மீளார் பாம்பின் பாயிடை படுத்தோர் தேரார் பாம்பின் வாயிடை தேரைதானே என்ற ஒரு பாடலை புலிப்பாணி போன்ற சோதிட விற்பனர்கள் எழுதினார்கள் என்று சொன்னால், அதற்கு இணையான பல்லாயிரக்கணக்கான பாடல்கள் அடங்கிய ஓலைச்சுவடிகள் தஞ்சை சரஸ்வதி மகா நூலகத்திலே இருக்கின்றன. அரசாங்கமும் தமிழை நேசிக்கக்கூடியவர்களும் படைப்பின் மீது தீராத காதல் இருக்கக்கூடிய நம்மை போன்றவர்களும் ஆதரவு கரம் நீட்டி இவற்றையெல்லாம் பதிப்பித்துக் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் இன்றைய தேவையாக இருக்கிறது. அறிவியல் பற்றிய நூல்கள் இருக்கிறது, கணிதத்தின் உச்சம் தொட்ட ஓலைச்சுவடிகள் இருக்கின்றன. இவற்றையெல்லாம் பதிப்பித்தால் இதுவரை அறிந்துபட்ட அறிவியல் சார்ந்த சூத்திரங்களை மாற்றி எழுத வேண்டிய கட்டாயம் வரலாம். தமிழகத்திலே இருக்கக்கூடிய திருக்கோயில்களை சென்று பார்த்த ஒரு வெளிநாட்டு அறிஞர் ஒருவர் பதிவு செய்கிறார், இந்த மண்ணின் மகோன்னதத்துவத்தை எப்படி நான் விளக்குவது, இந்த மண்ணிற்கான அற்புதத்தை எப்படி பதிவு செய்வது? நேராக நின்று பார்த்தால் 1500 ஆண்டுகளுக்கு முன்பு எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய இந்த கோவில், இந்த கட்டுமான திறன் எப்படி இவர்களுக்கு சாத்தியமானது என்பதை இன்றும் என்னால் அறுதியிட்டு காண இயலவில்லை.
வலமிருந்து இடமும் இடமிருந்து வலமுமாக இந்த கட்டிட அமைப்பை பார்த்தால் சிறு பிசகின்றி எந்த உபகரணங்களும் இல்லாத அந்த காலகட்டத்திலே எந்த விதமான அறிவியல் முன்னேற்றங்களையும் பார்க்காத அந்த மக்கள் எந்த கணிதத்தின் அடிப்படையில், அறிவியலின் அடிப்படையில் இந்த கட்டுமானங்களை அவர்கள் எழுப்பியிருக்க முடியும் என்ற ஒரு ஆச்சரியத்தை பதிவு செய்திருக்கிறார். இவற்றிற்கான பல்வேறு தரவுகள் அடங்கிய ஓலைச்சுவடிகள் அதிகம், மிக அதிகம். பஞ்ச மரபு என்கிற ஒரு நூல் நீண்ட காலத்திற்கு பின்னால் பதிப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஐம்புறம் என்கிற நூல் நீண்ட காலத்திற்கு பின்னால் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உங்கள் அனைவருக்குமே சிவனை பற்றிய ஒரு பாடல் தெரியும். திரைப்படங்களில் கூட அந்த பாடலை எடுத்து கையாண்டிருக்கிறார்கள். குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமன் சிறுப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்த முடைய எதிர்த்த ஒரு பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. பாடல் பலருக்கும் தெரிந்த பாடல். நடராஜர் என்கிற ஒரு வடிவத்தை பற்றி பாடப்பட்ட பாடல். ஆனால் இந்த பாடல் எழுதுவதற்கு நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே இன்னொரு பாடல் இருக்கிறது. அந்த பாடலை கேட்டால் உங்கள் கண்முன் அந்த நடராஜ வடிவம் தானாக வந்து நிற்கும். இதை உணர்ந்தவர்கள் உலகத்தின் பல்வேறு நாடுகளிலே அந்த உருவத்தை கொண்டு போய் தங்கள் அலுவலகத்திலே மிகச் சிறந்த அமைப்பாக வைத்திருக்கிறார்கள் என்றால் அதன் அடிப்படை ஒரு தாள் ஊன்றி ஒரு தாள் ஏற்றி, ஒரு தாள் ஊன்றி, ஒரு தாள் என்றால் ஒரு கால், ஒரு தாள் ஊன்றி ஒரு தாள் ஏற்றி, ஒரு கை அமைத்து ஒரு கை மறித்து, இரு கையில் ஆக்கமும் இறுதியும் ஏற்று, அரு உரு ஆக்கும் அம்மை கோத்து ஆட்டப் பெருவழி நடிக்கும் பெருமான் என்பது இந்த பாடல். இதிலே அணுக்கதிர் தத்துவம் இருக்கிறது. அரு உரு ஆக்கும் அம்மை கோத்து ஆட்டப் பெருவழி நடிக்கும் பெருமான். குனித்த புருவமும் எழுதுவதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட இந்த பாடல் பலருக்கும் தெரியாது. பதிப்பாக்கப்பட வேண்டிய பொக்கிஷங்கள் ஆயிரக்கணக்கிலே நிறைந்திருக்கக்கூடிய இந்த மண்ணிற்கான பொக்கிஷங்கள். இதனால்தான் அந்த காலகட்டத்திலே நாமு வேங்கடசாமி நாட்டார், சீவை தாமோதரன் பிள்ளை, மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை, உவே சாமிநாத ஐயர், ராகவையங்கார், ஆறுமுக நாவலர் பலரும் பல இடங்களுக்கு சென்று தேடிச் சென்று தேடிச் சென்று இந்த புத்தகங்களை எல்லாம் கொண்டு வந்து பதிப்பித்தார்கள். புரவலர்கள் அதற்கு உதவினார்கள். எட்டயபுரம், ராமநாதபுரம் ஜமீன்கள் எல்லாம் இந்த புத்தகங்களை பதிப்பிப்பதற்கு பல்வேறு விதங்களிலே உதவி செய்தார்கள். நூலாசிரியர்களே பதிப்பித்த காலம் பின்னால் வந்தது.
பல்வேறு இலக்கண தரவுகளை பதிப்பிக்கக்கூடிய காலங்கள் வந்தன. கிறிஸ்துவ பாதிரியார்கள் எழுந்து நின்று பல்வேறு படைப்புகளை இந்த மண்ணிற்காக பதிப்பித்து தந்தார்கள். சீகன் பால், வீரமாமுனிவர் போன்றவர்கள் எல்லாம் அவர்கள் எழுதி தந்தவை, அவர்களுடைய இலக்கண அகராதிகள், இவைகள் எல்லாம் நம்மளுடைய மொழிக்கான பொக்கிஷங்கள். இவற்றை பிற்காலத்திலே 1090களினுடைய துவக்க காலகட்டத்திலே பல்வேறு பதிப்பகங்கள் பதிப்பித்து இந்த மண்ணிலே அவற்றினுடைய உன்னதத்தை உணரத் தந்தார்கள். அப்படிப்பட்ட பதிப்பாளர்களின் மூலமாக கிடைத்த பொக்கிஷங்கள் பழந்தமிழ் இலக்கியங்களோடு நின்று போகாமல் நவீனத்துவம் சார்ந்த விஷயங்களையும் பதிப்பிக்க துவங்கி இன்றைக்கு உலகத்திலே இருக்கக்கூடிய உன்னதமான ஒரு படைப்பு என்று சொன்னால் அந்த படைப்பு குறுகிய காலகட்டத்திலேயே தமிழிலே வரத்தக்க அளவிற்கு இன்றைக்கு பதிப்புத்துறை வளர்ந்திருக்கிறது. ஆனாலும் இந்த பதிப்புத்துறை சார்ந்த பல்வேறு பதிப்பாளர்கள் தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்துத்தான் இந்த நூல்களை எல்லாம் கொண்டு வர வேண்டியிருக்கிறது. இதிலே வாழ்ந்து பார்த்தவர்கள் சிலர் என்றால் தங்களுக்கான வாழ்க்கையையும் சொத்துக்களையும் இழந்தவர்கள் பலர். அப்படிப்பட்ட பதிப்பாளர்களை கௌரவிக்கும் விதத்திலே புத்தக கண்காட்சியிலே நடக்கக்கூடிய இந்த நாளில் அவர்களை உங்கள் அனைவரோடும் சேர்ந்து அவர்களை கௌரவிப்பதில் நான் பெருமிதம் கொள்கிறேன். நல்ல படைப்புகள் என்றுமே ஒரு மண்ணின் மகத்துவத்தை எடுத்துச் சொல்லக்கூடியவை. நல்ல படைப்புகளை உணரக்கூடிய மக்கள் தங்கள் வாழ்க்கையை செதுக்கிச் செல்லக்கூடிய மனிதர்களாக அறியப்படுவார்கள். நமது வாழ்க்கையும் சிந்தனையும் சிறந்த விதத்திலே மேற்படுத்தப்பட வேண்டும் என்றால் நல்ல படைப்புகளை உணர்தல், நல்ல படைப்புகள் நமக்கு தரக்கூடிய அனுபவத்தை அறிதல், அதன் வழி நிற்றல் என்பதுதான் அறிவில் சிறந்த இந்த மண்ணுக்கானவர்கள் நாம் அறிய தந்த விஷயங்கள். அந்த விஷயங்களை உள்ளத்திலே தாங்கி நல்லனவற்றை நாடி அவற்றிற்கான வழிமுறைகளை நாமும் நம்மால் இயன்ற விதத்திலே வழங்கி இந்த மண்ணும் இந்த மொழியும் சிறக்கச் செய்தல் வேண்டும் என்கிற வேண்டுகோளோடு இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறுகிறேன். வணக்கம்.